இன்றைய திருக்குறள் கேள்வி குறள் ஒன்று செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை பொருள் செல்வங்களுள் சிறந்தது கேள்வி செல்வம் அதுவே செல்வங்கள் அனைத்திலும் முதன்மையானது குரல் இரண்டு செவிக்குணவு இல்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் பொருள் செவிக்குணவாகிய நல்லறிவு கிடைக்காத பொழுதில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும் குரல் மூன்று செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் டொப்பர் உள்ள நிலத்து பொருள் செவி உணவாகிய கேள்வியினை உடையவர் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர் அவி உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பாவார் குரல் நான்கு கற்றிலன் ஆயினும் கேட்க அக்தொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை பொருள் ஒருவன் கற்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் கற்றாரிடம் சென்று கேட்டறிதல் வேண்டும் வாழ்க்கையில் தளர்ச்சியுறும்போது அக்கேள்வியறிவானது அவனுக்கு ஊன்றுகோல் போல துணையாக நிற்கும் குரல் ஐந்து இழுக்கல் உடையுளி ஊற்று ஊற்றுக்கோள் அன்றே ஒழுக்கம் சொல் பொருள் வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல நல்லொழுக்க மிக்க பெரியோரின் வாய்ச்சொற்கள் வாழ்க்கைக்கு என்றும் உதவும் குறள் ஆறு எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் பொருள் எவரும் அறிஞரின் நல்லுறைகளைக் கேட்டல் வேண்டும் அந்நல்லுறை எவ்வளவு சிறிதாயினும் அதனை கேட்ட அளவிற்கு நிறைந்த பெருமையை அது தரும் குரல் ஏழு பிழைத்துணர்த்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர் பொருள் நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார் குரல் எட்டு கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி பொருள் கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளுக்கு கேட்கும் தன்மை இருப்பினும் கேளாத செவிகளாகவே கருதப்படும் குரல் ஒன்பது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது பொருள் நுட்பமாகிய கேள்வியறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அறிவு அரிது குரல் பத்து செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் பொருள் கேள்வியின் வாயிலாக செவிச்சுவை உணராது உணவின் வாயிலாக வாய்ச்சுவை மட்டுமே உணரும் மக்கள் இறந்தாலும் என்ன வாழ்ந்தாலும் என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ டு